பேசலாமா? நமது திம்மரசநாயக்கனூர், T Subbulapuram, T Bomminayakkanpatti, T Mallaiyapuram, Thimmarasanaickenur colony, T Rajagopalanpatti, Rajagopalanpatti காலனியை சேர்ந்த வேற ஏதோ ஊரு விட்டு போயிட்டா எல்லா ஊரும் சொல்லியாச்சுல்ல, வர பேசிட்டு வரேன். ஆகிய ஊர்களை சேர்ந்த சின்ன மலையாபுரம் சேர்க்கலையா? நான் அதான் சொன்னேன், நம்ம காட்சி மாய பசியில அதெல்லாம் சாப்பிட்டாரு, பேர எழுதாம. பேசிட்டு கீழே வர்ற பெரியவரை பேசிட்டு கீழே வர. சும்மா என்ன ஞாபகம் இருக்கா உங்களுக்குலாம்? உங்க எம்பியா இருக்கிற ஞாபகம் இருக்கா? மீண்டும் நமது பகுதியில உங்களுக்காக பணியாற்ற வாய்ப்பை கேட்டு வந்திருக்கிற இந்த முறை நான் குக்கர் சின்னத்துல போட்டிடுறேன் தெரியுமில்ல? பெரியப்பா, குக்கர் சின்னத்துல நான் போட்டிடுறேன் தெரியுமில்ல? குக்கர் இல்லாத வீடு இருக்காமா? யாராவது வீட்டுல குக்கர் இல்லாம இருக்குமா? ஒவ்வொரு வீட்லயும் குக்கரை பாக்குறப்ப ttv dhinakaran ஞாபகம் வரணும். உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் உங்களுக்காக பணியாற்ற நீங்கள் என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும். நான் இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது மோடி அவர்களின் பாஜக கூட்டணியில நமது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், சகோதரர் ஓ பி எஸ் அவர்களின் அணி மற்றும் நமது தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக், நமது தமிழர் தேசம் கட்சி மற்றும் தம்பி கொடியாதுங்க தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் போன்ற ஐஜேகே போன்ற பல பன்னெண்டு கட்சி கூட்டணியின் வேட்பாளராக உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் போட்டியிடுகின்றேன். முன்னெல்லாம் அம்மா இருந்தாங்க. அம்மா அவர்கள் மூலம் நமது திம்மரச நாயக்கனர் உட்பட ஆண்டிப்பட்டி தொகுதியைச் சேர்ந்த அனைத்து பகுதிகளுக்கும் தேவையான திட்டங்களை நான் பெற்று தந்தேன். இப்பொழுது அம்மா அவர்கள் இல்லை என்றாலும் மூன்றாவது முறையாக பிரதமராக வர இருக்கின்ற மோடி அவர்களின் மூலம் உரிமையோடு நமது தொகுதியின் திட்டங்களை பெற்றுத் தருவேன் என்ற உறுதியை தருகிறேன். இப்ப நம்ம கூட்டணிக்கு பிரதம வேட்பாளர் மோடி அவர்கள் கம்பீரமாக போட்டியிடுறார். இது பாராளுமன்ற தேர்தல், பிரதமர் யார் என்கிற தேர்தல். திமுக கூட்டணிக்கு யார் வேட்பாளர் என்பதை அவர்கள் வர்றப்ப கேட்கணும். அங்க பிரைம் மினிஸ்டர் வேட்பாளரே கிடையாது. அது மாதிரி பழனிசாமி அண்ணா திமுகவுக்கும் யார் பிரைம் மினிஸ்டர் சொல்ல முடியாது. ஏன்னா கம்பீரமாக மூன்றாவது முறை போட்டியிடுகிற பத்து ஆண்டுகள் ஊழலற்ற சிறந்த ஆட்சியை தந்த மோடி அவர்கள், அவர்களுக்கு எதிராக பிரதமர் வேட்பாளரே இல்லாத சூழ்நிலை தான் இன்றைக்கு இருக்கிறது. அதனாலதான் சொல்றேன், நமது பகுதி மக்கள் உங்கள் ஓட்டுகளை வீணடிக்காமல், சிந்தாமல் சிதறாமல் இந்தியாவின் பாதுகாப்பிற்கு, தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு, நமது திம்மரசு நாயக்கனூரின் இந்த பகுதியின் தேவைகளை பூர்த்தி செய்ய மோடி அவர்களோடு கூட்டணி வைத்திருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராகிய என்னை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும். நான் முன்ன எம்பியா இருந்தப்ப என்னெல்லாம் செஞ்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். அதுபோல தொடர்ந்து உங்களுக்கு பணியாற்றிட பதினைந்து வருடம் கழித்து, பதினாலு வருடம் கழித்து வந்திருக்கிறேன். சிலர் செய்த சதியால் நான் உங்களோட இருக்க முடியாம போயிட்டு மீண்டும் உங்களுக்கு பணியாற்றுகின்ற நல்ல வாய்ப்பு இப்பொழுது எனக்கு கிடைத்திருக்கிறது. நீங்கள் எனக்கு வாய்ப்பை தர வேண்டும். இந்த பகுதி மக்களுக்காக உழைத்திட உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.